வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லும் இரண்டு முக்கிய செய்திகள் என்ன அப்படிங்கிறத உங்களுடைய உள்ளுணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இரண்டு முக்கிய செய்திகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் ஒன் பொதுவான வாசிப்பு, இது நீங்கள் ஞாபகத்தில் வச்சுட்டு பாருங்கள். பேக்ரவுண்டில் ஏதாவது கொஞ்சம் ரெனோவேஷன் செய்கிற மாதிரியான சில சத்தங்கள் கேட்கலாம், ட்ரீலிங் ஏதாவது கேட்கும், அதை பெருசாக நீங்கள் பொருட்படுத்தாதீங்க, மன்னிச்சுக்கங்க. சரி, பார்க்கலாம். குரூப் ஒன் குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லும் இரண்டு முக்கிய செய்திகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இரண்டு முக்கியமான மெசேஜஸ் உங்களுக்கு சொல்லணும்னு விருப்பப்படுறாங்க பிரபஞ்சம். என்ன சொல்றாங்க பிரபஞ்சம்? குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள், ஆ, நீங்க குரூப் ஒன்னை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லக்கூடிய இரண்டு முக்கிய செய்திகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் ஒன் முதல் செய்தி உங்களுக்கு வந்திருக்கிறது செலிப்ரேஷன். அடேங்கப்பா. ஆ, இரண்டாவது செய்திகள் சூஸ் your weapon. ரெண்டுமே பாருங்களேன். குரூப் ஒன் உங்களுக்கு இரண்டு இரண்டு அப்படின்னு காட்டுது. அப்ப ஏதோ நீங்க கண்டிப்பாக ஏதோ ஒரு முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல இருக்கீங்க. அந்த முடிவு ஒரு கொண்டாட்டத்தை கொண்டு போய் உங்களை கொண்டு போய் வைக்கிது. இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு கொண்டாடக்கூடிய விஷயத்துல அங்க நீங்க ஏதோ ஒரு முடிவை எடுக்கிறீங்க. அந்த மாதிரி சூஸ் your weapon, நீ கவனமாக உன்னுடைய முடிவுகளை பண்ணு. ஆஹ் இவங்க கிட்ட அது அதாவது ஒண்ணு முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம், அல்லது இவங்க கிட்ட பேசலாமா வேண்டாமா, சண்டை போடுறதுக்கு பதிலாக அமைதியா போயிடலாமே அப்படிங்கிறது. Choose your weapon. You want keep silent, நீ அமைதியா இருக்க போறியா, are you want fight, நீ சண்டை போட போறியா, அந்த மாதிரி. பட் செலிப்ரேஷன் அப்படிங்கிற ஒரு செய்தியும் கொடுத்துருக்காங்க. ஸோ எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவுகளாக இருந்தாலும் இது ஒரு பெரிய கொண்டாட்டத்தை தான் கொடுக்குது. ஒரு பெரிய கொண்டாட்டம் உங்களுக்கு கொடுக்குது அப்படிங்கிறத தான் பிரபஞ்சம் இங்க இங்க கொடுத்துருக்குறாங்க. குரூப் ஒன் இரண்டு முக்கிய செய்திகள் celebration and choose your weapon. நம்ம இவர்கள் இங்க இருவரையும் நம்ம இங்க பிரிச்சிடுறோம். பிரபஞ்சம் உங்களுக்கு ஏன் இந்த செலிப்ரேஷன் குரூப் ஒன்றுக்கு கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்திருக்கிற இரண்டு முக்கிய செய்திகள்ல முதல் செய்தி செலிப்ரேஷன் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. ஏன் இந்த செலிப்ரேஷன் அப்படிங்கிறத பார்க்கலாம். எதற்கு பிரபஞ்சம் இந்த இரண்டு செய்திகளை நம்ம இங்க எடுக்கிறோம், என்ன அந்த செலிப்ரேஷன் அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் ஒன் முதல் செய்தி அதே தான், த்ரீ ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கு. அதோடு அடுத்தது உங்களுக்கு ஹேங்ட்மேன் வந்திருக்கிறாங்க. ஆ செலிப்ரேஷன்ல வந்து three of swords and the hanged man. ஏதாவது வந்து ரொம்ப நாளா நீங்க வந்து உறவுல வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தீங்க, மூணாவது நபர்களுடைய தொடர்புகள் ஏதேனும் இருந்திருக்கலாம், அல்லது நீங்களே ஒரு மூணாவது நபராக இருந்து மற்றவர்களுடைய மற்றவர் யாரோட உறவுல கூட நீங்க ஒரு தேர்ட் பார்ட்டியா கூட இருந்திருக்கலாம், அல்லது ஒரு தேர்ட் பர்சன் உங்க உறவுல கூட இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறாங்க. பட் இது வந்து ஒரு முடிவு அடையுது அப்படிங்கிறது. முடிவு அடைஞ்சிட்டுங்க, நான் அது வந்து பிரிஞ்சிட்டேன், விவாகரத்து ஆயிட்டேன், நான் அதுல இருந்து இப்ப தலையிடுறதில்ல, ஏதோ எனக்குள்ள ஒரு மன நிம்மதி இருக்கு, ஏதோ என்னுடைய நோக்கத்தை நான் மாட்டி, எப்படி சொல்றது, I I change my perspective, நான் என்னுடைய நோக்கத்தை மாத்திருக்கேன், என்னுடைய சிந்தனைகளை மாத்திருக்கேன், நான் சில மாற்றங்கள் பண்ணியிருக்கேன் என்னுடைய வாழ்க்கையில. ஸோ இது வந்து கொண்டாடக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறத தான் செலிப்ரேஷன் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லை, ஹேங்ட்மேன் அப்படிங்கிறது ஸ்பிரிச்சுவல் கிளென்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஆன்மீக ரீதியாக ஏதேனும் உங்களை மாற்றங்கள் நடைபெறுகிறது அப்படிங்கிறது. அப்ப அதுதான் ஏதோ ஒரு மாற்றம் நடக்குது, அந்த மாற்றம் வந்து ஏதோ ஒரு கொண்டாட்டத்தை கொடுக்கிறது அப்படிங்கிறது. எதற்காக செலிப்ரேஷன் அப்படிங்கிற ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க பிரபஞ்சம் குரூப் ஒன்றுக்கு. பாருங்க பாருங்க, கண்டிப்பாக குரூப் ஒன் உங்களுக்கு ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் அதே தான். அப்ப ஏதேனும் தடைகள், தல எப்படி சொல்றது, தடங்கள், தலையிடல், மூன்றாவது விஷயங்கள், மூன்றாவது நபர்களுடைய தலையிடல்கள், இதெல்லாமே வந்து எல்லாமே வெட்டுப்பட்டு போகுது. அதாவது ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ்ன்னு சொல்லும் பொழுது ஒரு விடுவு காலம் வெட்டுப்பட்டு போகுது. அப்போ மாற்றம் நடக்குது, புதிய தொடக்கம் ஆரம்பிக்குது. அதனால தான் என்னவோ செலிப்ரேஷன் பிரபஞ்சம் கொடுத்துருக்குறாங்க, கொண்டாட்டம். So you gonna celebrate your life, you gonna celebrate your energy. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஆற்றல், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள், உங்களுடைய புதிய உறவுகள், புதிய கதவு, புதிய வாய்ப்புகள், ஏதோ ஒரு விடுவு காலம், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் முதல் கொண்டும் உங்களுடைய வாழ்க்கையை முதல் கொண்டும் நீங்கள் கொண்டாட போகிறீர்கள் குரூப் ஒன். வாழ்த்துக்கள். அடுத்ததாக பிரபஞ்சம் ஏன் இரண்டாவது செய்தியாக குரூப் ஒன்றுக்கு சூஸ் your weapon அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. ஏன் பிரபஞ்சம் குரூப் ஒன்றுக்கு சூஸ் your weapon, இது வந்து கிட்டத்தட்ட டூ ஆஃப் ஸ்வாட்ஸ் உள்ள எனர்ஜி மாதிரி இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. பிரபஞ்சம் ஏன் இந்த டூ ஆஃப் ஸ்வா மன்னிக்கணும், சூஸ் your weapon அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த முதல் செய்தி என்ன? சிக்ஸ் ஆஃப் பென்டக்கல்ஸ். வாவ், அதோடு இங்கேயும் செவன் ஆஃப் கப்ஸ் வந்திருக்காங்க பாருங்க. சூஸ் your வெப்பனுக்கும் செவன் ஆஃப் கப்ஸுக்கும் நல்ல ஒரு ஒற்றுமையான ஒரு செய்தியை தான் பிரபஞ்சம் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் இப்பொழுது ஏதோ தேர்ந்தெடுக்கக்கூடிய கண்டிப்பாக ஒரு முடிவில் தான் இருக்கிறீங்க. ஒரு சில பேருக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, ஆனா என்ன செய்யணும்னு தான் எனக்கு தெரியல, எதை எப்படி ஆரம்பிக்கணும்னு எனக்கு தெரியல. சில பேருக்கு எனக்கு என்ன பண்ணணும்னே தெரியலங்க, நான் ரொம்ப ஒரு குழப்பமான சூழ்நிலைகள்ல தான் இப்ப நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத இங்க சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து இந்த செய்தி எல்லாருக்கும் கொடுக்கப்படலை, ஏன்னு தெரியலங்க. அவங்க அந்த செய்தியை சொல்றாங்க. சிக்ஸ் ஆஃப் பென்டக்கல்ஸ், நீங்கள் ஏதாவது ஒருத்தருக்கு ஏதேனும் ஒரு நல்லதை செய்யணும்னு நீங்க இருந்திருக்கீங்க, ஆனா இன்னும் செய்யாம இருக்கிறீங்க அப்படின்னா அதை செய்யுங்க.
அது செய்த பிறகு ஏதோ உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கு. சில பேர் என்ன பரிகாரங்களோ வேண்டுதல் இதெல்லாம் கூட இன்னும் செய்யாம இருக்கிறீங்க. அதையும் கண்டிப்பாக நிறைவேற்றி வையுங்கள். அங்கிட்டு உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறாங்க. சிக்ஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் அப்படிங்கிறது குடுக்கல் வாங்குதல், ரிசிப்ரோகேஷன். நீ இங்க கொடுத்தினா நான் அங்க கொடுப்பேன், நீ என்கிட்ட இந்த மாதிரி நடந்துகிட்டீன்னா உனக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள் உனக்கு வரும். அப்ப நீ என்கிட்ட வந்து பேசினாதானே உனக்கு வாய்ப்பு தரப்படுகிறது. அந்த மாதிரியான ஒரு செய்தியை தான் இங்க குரூப் ஒன்றுக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஆனா கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருகிறது. குரூப் ஒன் நம்ம பார்க்கலாம். அதே தான் ஜட்ஜ்மெண்ட். கண்டிப்பாக நீங்கள் ஏதோ ஒரு வேண்டுதலை செய்யாம இருக்கிறீங்க, ஏதோ ஒரு செய்ய வேண்டிய விஷயத்தை தடை பண்ணி வச்சிருக்கிறீங்க. இப்ப செய்யலாம், அப்புறம் செய்யலாம், நாளைக்கு செய்யலாம், நாளான்னைக்கு செய்யலாம், செய்யணுமா அப்படிங்கிற ஒரு இதுல இருக்கிறீங்க. கண்டிப்பாக அந்த விஷயத்தை செய்ய ஆரம்பிங்க. ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. பட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறமும் இங்கிட்ட ஒரு செய்தி சொல்ல விரும்புறாங்க. குரூப் ஒன்றுக்கு பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய சூஸ் your weapon அப்படிங்கிறதுல வேறு என்ன செய்தி நமக்கு இங்க கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்த்தீங்களா? நான் தான் சொன்னேன், ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு பிரபஞ்சம் நமக்கு இங்க என்ன ஒரு செய்தி சொல்ல இருக்கிறாங்க. டூ ஆஃப் கப்ஸ். உங்களுக்கு எல்லாமே ஆரம்பிக்கிறதுல இருந்து முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு தான், டூ. அப்ப சில விஷயங்கள் கை கூடி வரப்போகுது, நடக்க போகுது. அதைத்தான் நான் இங்க சொன்னேன். நீ கொடுத்தினா நான் கொடுக்கறேன், நீ பேசினாதானே உனக்கு வாய்ப்பு வரும். நீ என்ன செய்யணுங்கிறத நீ இன்னும் செய்யாம உக்காந்துருக்கியே, அதுதான் ஜட்ஜ்மெண்ட். அப்ப சில விஷய சில பேர் வேண்டுதல்கள் இன்னும் நிறைவேற்றாம இருக்கீங்க, சொன்னதை இன்னும் செய்யாம இருக்கிறீங்க, அதனாலதான் குழப்பிக்கிட்டு இருக்கீங்க, அதனாலதான் முடிவெடுக்கக்கூடிய முடிவெடுக்க முடியாத சூழ்நிலைகள்ல இருக்கிறீங்க. வாய்ப்புகள் வந்து எதை எடுக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா உங்களுக்கு சில விஷயங்கள் கை கூட போகுது. பார்ட்னர்ஷிப், உறவுகள், முறிவுபட்ட சில முறிவுகள் கூட முறி ம மன்னிக்கணும் முறிவு ஏற்பட்ட சில உறவுகள் கூட இப்பொழுது புதிய உறவுகள் கூட உங்களுக்கு இங்க அமைய இருக்கிறது. ஸோ இது வந்து உங்களுக்கு பொருந்தினதுன்னா நீங்க எடுத்துக்கோங்க. இரண்டாவது செய்தி பொருந்தலைன்னா நீங்க தவிர்த்துருங்க குரூப் ஒன். சரி, நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன் குரூப் ஒன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இரண்டு முக்கியமான விஷயங்கள் என்ன, அந்த இரண்டு முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவான வாசிப்பு இது நீங்க ஞாபகத்தில் வச்சுட்டு பாருங்க. குரூப் டூ பேக்ரவுண்ட்ல ஏதாவது ரெனோவேஷன் சம்பந்தமான ட்ரில்லிங் இந்த மாதிரி ஏதாவது சத்தங்கள் கேட்கலாம், மன்னிச்சிருங்க, அதை நீங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருங்க. குரூப் டூ முடிந்த அளவுக்கு நானும் கொஞ்சம் சத்தமா பேசுறதுக்கு முயற்சி பண்றேன். சரியா? சரி, பார்க்கலாம். குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இரண்டு முக்கியமான விஷயங்கள் என்ன?
பிரபஞ்சம் குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இரண்டு முக்கியமான விஷயங்களை சொல்ல விரும்புறாங்க. என்ன அந்த செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் செய்தி உங்களுக்கு வந்திருக்கிறது மிஸ்ட்ரி. ரொம்ப மிஸ்ட்ரியா இருக்கு. ஏன் இந்த மாதிரி விஷயம் எனக்கிட்ட மறைக்கப்பட்டிருக்கு? இன்னைக்கு அந்த உண்மை ஏன் எனக்கு வரணும்? அல்லது இந்த உண்மை எனக்கு தெரியணும்னு இருக்கு. இதுக்கப்புறம் நான் என்ன செய்யணும்? இது ஏன் ஃபர்ஸ்ட் என்கிட்ட மறைக்கப்பட்டிருக்கு? அல்லது மிஸ்ட்ரி, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்குள்ள ரொம்ப ஃபிஷ்ஷியா இருக்கு. இதை நான் கண்டுபிடிக்க போறேன். ஏன் இதை அவங்க என்கிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க? ஏன் இந்த மாதிரி என்கிட்ட பேசுனாங்க? நல்லா தானே பழகிக்கிட்டு இருந்தாங்க, நல்லா தானே பேசிட்டு இருந்தாங்க, நல்லா தானே எனக்கு எல்லாமே நல்லா போய்கிட்டு இருந்தது, ஏன் திடீர்னு எனக்கு இந்த மாதிரி நடந்தது? அந்த மாதிரியான ஒரு மிஸ்ட்ரி. இரண்டாவது முக்கிய செய்தியும் பார்த்துருவோம். Wow, secret revealed. கடவுளே, குரூப் டூ, ஏன் அந்த ரகசியம் உங்களுக்கு மறைக்கப்பட்டது? சீக்ரெட் ரிவீல்டு, மிஸ்ட்ரி, மறைக்கப்பட்ட ஏதோ ஒரு விஷயம் இப்பொழுது பூட்டு திறக்கப்பட்டு இருக்கிறது. அப்ப ஏதோ ஒரு உண்மை உங்களுக்கு தெரிய போகுது. குரூப் டூ, எதற்காக பிரபஞ்சம் குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு மிஸ்ட்ரி என்கிற ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறாங்க? எதற்காக மிஸ்ட்ரி என்கிற ஒரு செய்தியை பிரபஞ்சம் குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுல ஷஃபல் பண்ணி நம்ம அந்த செய்திகளை பிரபஞ்சமிடம் கேட்டிருக்கிறோம். என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். மிஸ்ட்ரிங்கிற செய்தியை எதுக்கு பிரபஞ்சம் குரூப் ஒன்றுக்கு கொடுத்திருக்காங்க? இவங்களும் வராங்க, நம்ம இவர்களையும் எடுக்கிறோம். குரூப் டூ, குரூப் டூ முதல் செய்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். த ஃபூல். உம் இரண்டாவது செய்தி உங்களுக்கு த டெவல். அட கடவுளே, என்ன குரூப் டூ சொல்றது நான்? Ace of cups, my God. Group two உண்மையில சொல்றேன், மிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லும் பொழுதும் த டேவல்னு சொல்லும் பொழுதும் அதே தான். உங்களோட யாரோ ஒரு விஷயம் வந்து மறைச்சிருக்கிறாங்க. இது உறவு ரீதியாக இருக்கலாம், பழக்க வழக்கங்களாக கூட இருக்கலாம், அல்லது உங்களுக்கு தெரியாம யாரோ ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு விஷயத்த மறைச்சி வச்சிருக்கலாம். இது ரொம்ப டார்க்கான ஒரு எனர்ஜி, ரொம்ப இருட்டுன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு எனர்ஜி, ஆற்றல். அதோட இன்னும் ரொம்ப தெளிவா சொன்னா அழுக்கு. தெளிவா சொல்றேன், ரொம்ப வெளிப்படையாவே நான் பேசுறேன். குரூப் டூ, அழுக்கு. இது உங்களுடைய குடும்பத்திலேயோ வீட்டிலேயோ அல்லது உங்களை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி, உங்க ஆபீஸ்லயோ இது இருக்கலாம். இப்பொழுது அது வெளிப்பட போகுது. ஏன்னா அது ஃபூல், இது வெளிப்படும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தவங்க தான் இதை பண்றாங்க, இதை செய்யறாங்க. கவனம். இது செய்த பிறகு நீங்கள் சில மாற்றங்கள் பண்றீங்க. நீங்க அந்த இடத்த விட்டு போறீங்க. போன பிறகு உங்களுக்கு நல்லா இருக்கு. ஏன்னா ரெண்டுமே புதிய ஆரம்பம்.
இதை வந்து வேண்டான்னு சொல்லிட்டு போகும் பொழுது புதிய உறவுகள் அமையும், புதிய நபர்கள் சந்திப்பீர்கள், அது நல்லா இருக்கு. ஸோ இது எனக்கு என்ன சொல்றதுனே தெரில. இது வந்து ரொம்ப அழுக்கா இருக்குங்கிறது தான். ஸோ இந்த அழுக்கை நீங்க கண்டுபிடிச்ச பிறகு யாப்பா என்னை விட்டுருடா சாமின்னு சொல்லிட்டு நீங்க <laughs> அந்த இடத்த விட்டு நீங்க போறீங்க. போன பிறகு எனக்கு வாழ்க்கை நல்லா இருக்குமாங்க, நான் பட்ட பாடு போதுங்க அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் குரூப் டூ. நீங்க நம்பலாம். ஏன்னா ரெண்டுமே வந்து நீங்கள் உங்கள் மீது உள்ள நம்பிக்கையோடு நீங்க வலது காலை எடுத்து வைத்து புதிய நபர்கள், புதிய உறவுகள், புதிய இடம். ஏஸ் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது நிறைவு தான். நிறைவு, சந்தோஷம், திருப்தி, ரொம்ப நல்லா இருக்கு. அப்ப இது வரைக்கும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையை இருட்டான சூழல் நிறைந்திருந்ததுன்னா இனிமேலு வெளிச்சம், தெய்வீக காலம்தான் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இதுதான் பிரபஞ்சம் முதல் செய்தியாக சொல்றாங்க. அப்போ கடைசியாக நமக்கு இங்க ரெண்டாவது செய்தி பிரபஞ்சம் கொடுத்திருக்கிறது சீக்ரெட் ரிவீல்டு. அது எதுக்கு கொடுத்திருக்கிறாங்க, என்ன அந்த ரகசியம், எதற்காக சீக்ரெட் ரிவீல்டு பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க குரூப் டூ? நம்ம பார்க்கலாம். உம் என்ன செய்தி சொல்றாங்க? ஆ, அவங்களே வந்திருக்கிறாங்க பாருங்க. சரி, அப்புறம் இரண்டாவது செய்தி. முதல் செய்தி உங்களுக்கு கொடுத்திருக்கிறது நைட் ஆஃப் வான்ஸ். அதே தான். மூணாவது விஷயம், நீங்க யாருக்காவது இப்ப உதவி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அவர்களுடைய உண்மையான குணத்தை நீங்க பாப்பீங்க. அது வந்து நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு இங்க. ஏன்னா உங்களுக்கு இங்க டேவலும் வந்திருக்கு. இரண்டாவது செய்தி அதே தான். என்னத்தை நான் சொல்றது, Secret revealed, Knight of Wands and Eight of Cups. நீங்க கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்திலிருந்து விலகி போறீங்க குரூப் டூ. நீங்க யாருக்கும் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிருந்திருக்கீங்க. ஏஸ் ஆஃப் கப்ஸ், இந்த ஃபூல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது, நைட் ஆஃப் வான்ஸ் எல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது, காம்பினேஷன் ரீடிங்ல நீங்க யாருக்கோ உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அவர்கள் உங்கள் மீது ஒரு நல்ல எண்ணத்திலேயே இல்லை, நல்ல எண்ணம் கொண்டவர்களாக தெரியல. அந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்ச பிறகு நீங்களே அதுல இருந்து விலகி தான் போறீங்க. அதான் இந்த fool. You are leaving the place, you are leaving the situation. கடந்து போறீங்க. பிரபஞ்சமே சொல்றது, போயிரு, வேண்டாம், இருட்டா இருக்கு, அழுக்கா இருக்கு, நீ நல்லது நினைச்சு உதவி செய்யற, உனக்கும் இதன் மூலியமாக நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கலாம், பட் it's draining you, அது வந்து உங்களை புழிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத தான் இங்க சொல்றாங்க. ஸோ இந்த உண்மை உங்களுக்கு தெரிய வரும்பொழுது நீங்களே இதை விட்டு விலகி போயிருவீங்க. ஏப்பா என்னை விட்டுரு சாமி அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு சொல்றாங்க குரூப் டூ. கடைசியாக இந்த சீக்ரெட் ரிவீல்டுக்கு நம்ம என்ன ஒரு செய்தியை ஷேடோல இருந்து எடுக்கிறோம், என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, நான் என்னன்னு சொல்றது, அவங்களே என்கிட்ட சொன்னாங்க ஷேடோல ஒரு செய்தி இருக்கு அப்படின்னு. டெத்.
இது முடிவு அடையும், முடிவு அடையும். முடிவு எப்படி அடையுது? உண்மை தெரிந்த பிறகு, முடிவு அடைந்த பிறகு நீங்களே அந்த இடத்த விட்டு போறீங்க. அந்த இடம் மாற்றங்கள் நீங்களே மாறுறீங்க அப்படின்னாலும் இது கண்டிப்பாக ஒரு பெரிய விடுவு காலத்தையும் அப்பாடான ஒரு பெருமூச்சியையும் திருப்தியையும் நிறைவையும் கொடுக்கக்கூடியதாக பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் இந்த செய்தி குரூப் டூ. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.